வணக்கம். ஜோதிடத்தில் இன்றைக்கி நம்ம இந்த காரகோ பவோ நாஸ்தி அப்படின்னு ஒரு விதி இருக்குங்க. அதை பற்றி ஒரு அடிப்படை அலசல் இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். அதாவது காரகோ பாவோ பாவ, அதாவது பாவங்கள், வீடு, ஸ்தானம், இடம், ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம், லக்கணத்திலிருந்து கணக்கு. நீங்கள் எந்த லக்கணத்தில் வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம். உங்கள் பிறந்த நேரத்தை பொறுத்து லக்கணம் மாறிட்டே இருக்கும். காலையிலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தோராயமாக. நான் உதாரணத்துக்கு மேஷ லக்னம் இங்கே எடுத்திருக்கோம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக. நீங்கள் எந்த லக்னத்தில் வேணாலும் இங்கே லான் போட்டிருக்கோம், இல்லை இந்த மாதிரி ஒரு குறியீடு இருக்கும், இந்த ஒரு ஸ்லாஷ் மாதிரி. ஸோ அது நீங்கள் பார்த்துங்க. அதே மாதிரி வீட்டு அதிபதிகள் நம்ம பேசிக் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மேஷம் தொடங்கி மீனம் வரை இது மாறாது. மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் செவ்வாய் அதிபதி, ரிஷபத்துக்கும் துலாம் சுக்கிரன் அதிபதி, மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன் அதிபதி, கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன், தனுசு மீனத்துக்கு குரு அதிபதி, ஹவுஸ் லார்ட்ஸ். அதே மாதிரி மகரத்துக்கு கும்பத்துக்கு சனி. இது மாறாது. இதை வச்சு தான் எந்த வீட்டு அதிபதி எங்கே இருக்காரு அப்படின்னு நம்ம ஜாதகத்தில் கிரகங்கள் நாம் பிறந்தப்ப இருக்கு இல்லைங்களா, அது பார்க்குறது. ஸோ ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். காரகோ பவ நாஸ்தி அப்படிங்கிறது காரக கிரகங்கள். காரகம் அப்படின்னா ஆங்கிலத்தில் என்ன அப்படின்னா சிக்னிஃபிகேட்டர். ஸோ நீங்கள் ஆங்கில ஜோதிட புத்தகங்கள் நம்ம சேனல் நிறைய பேர் ஜோதிடம் படிக்கிறவங்க ஆர்வலர்கள் அதிகமாக இருக்கீங்க. அப்போ சிக்னிஃபிகேட்டர் பிளானட் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த சிக்னிஃபிகேட்டர் பிளானட் எந்த விஷயத்தை சிக்னிஃபை பண்ணுதோ அந்த இடத்துலையே இருக்குது, அந்த பாவத்தில், அந்த வீட்டில், அந்த இடத்தில், ஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னா அதை கெடுத்து விடும். ஓவர் டோஸுன்னு பேர். இப்போ மருந்து ஓவர் டோஸு, அதே மாதிரி நீங்கள் சாப்பிட்றது ஓவர் டோஸ் சாப்பிட்டா வயிறு ஒரு மாதிரி ப்ளோட்டிங் ஸ்டமக் மாதிரி இருக்குது இல்லைங்களா, உப்பசமாயிடும். அது மாதிரி தான் இப்போ உது எல்லாருமே மேக்ஸிமம் வந்து இன்றைக்கி பயப்படுறது என்ன அப்படின்னா, இந்த திருமணத்தின் போது ஏழாம் இடம், அதாவது ஏழாம் பாவம், இப்போ பாவம் வருது இல்லைங்களா, இந்த பாவா அப்படிங்கிறது, இந்த ஏழாம் பாவத்தில் சுக்கிரன். ஏன்னா திருமணஸ்தானத்துக்கு சுக்கிரன் தான் காரக கிரகம். அப்போ சுக்கிரன் ஏழாம் இடத்துலையே இருக்குது. ஒரு ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து ஏழு சுக்கிரன் இருக்குது அப்படின்னா அது காரகோ பாவோ நாஸ்தி என்ற விதியில் வரும். இது நாஸ்தின்னு இருக்கும், நாஷியான் சில இதில் நாஷையா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, நாஷ்டோ அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா நேம்ஸில் இதை சொல்லுவாங்க, நாஸ்தி அப்படிம்பாங்க. ஒவ்வொரு வட்டார, இந்த இந்தியா வந்து பறந்து விரிந்த துணை கண்டம் இல்லைங்களா, பல ஸ்டேட்டில் பல விதமாக ஜோதிடர்கள் அவர்கள் தகுந்த மாதிரி பே சொல்லுவாங்க. இது காரகோ. அப்போது இப்போ உண்மையிலேயே ஏழில் சுக்கிரன் இருந்தால் என்னங்க சார் பண்ணும்? ஒன்றும் பண்ணாதுங்க. இதுதான் அது வந்து பொதுவான விதி. ஏழில் சுக்கிரன் இருந்தால் காரகோ பவனாஸ்தி. அதுக்குன்னு வருகின்ற மனைவிக்கு ஏதாவது உயிருக்கு கண்டம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஓவர் டோஸ், அப்போ ஓவராக அன்பு செலுத்துவாங்க. அதுக்கு லக்கணம் யார்? ஜாதகர் ரெடியாக இருக்கணும். உங்களை எதிர்பார்த்து கொண்டு இருப்பார்கள். ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் மனைவியோ கணவனோ அதிகமாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க உங்கள்கிட்ட இருந்து நிறையா விஷயங்களை. அது நீங்கள் பூர்த்தி செய்யணும். அதுதான் அதுதான் விஷயமே. நீங்கள் அப்படி ஈஸியாக இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா பணிந்து போகணும். இதுதான் விஷயம். எது சொன்னாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க, அவ்வளோதான். நீங்கள் அப்போ தான் வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். இல்லாட்டி கருத்து வேறுபாடுகள் வரும். இப்போ ஏழாம் பாவம் இந்த திருமணஸ்தானத்தில் சுக்கிரன் இருந்தால் சுக்கிர காரக கிரகம், அப்போ காரகோ பவ நாஸ்தி அப்படிங்கிறது. அதே மாதிரி தாய் ஸ்தானம் நான்காம் வீட்டில் சந்திரன் இருந்தால் அம்மா, தாய்க்கு காரகோ பவ நாஸ்தி ரூல் செல்லுபடியாகும். அப்போ அம்மா ஓவர் பாசமாக இருப்பாங்க. நீங்கள் வந்து நெக்லெக்ட், இந்த ஜாதகரை வந்து நெக்லெக்ட் பண்ணக்கூடாது. எது சொன்னாலும் ஓகே அம்மா சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா தப்பிச்சிங்க. இல்லாட்டி கருத்து வேறுபாடுகள் வந்து சண்டை தான் வரும். அதே மாதிரி தந்தை ஸ்தானம் பிதுர் ஸ்தானம் அப்படிங்கிறது ஒன்பதாம் பாவம். இப்போ நாலாம் இடம் அம்மா தாய் ஸ்தானம், இது மனைவி அல்லது கணவன், மெயினாக மனைவி தான் ஆண் ஜாதகத்துக்கு. அதே மாதிரி இங்கே வந்து நான்காம் பாவங்கிறது தாய் ஸ்தானம் சந்திரன். இதே ஒன்பதாம் பாவங்கிறது தந்தை ஸ்தானம். அப்போது இங்கே வந்து சூரியன் இருக்குன்னு வைங்க, ஒன்பதாம் இடத்தில் சூரியன். இப்போது தந்தை வந்து as is the father so is the son, அதே டாட்டருக்கும் பொருந்தும். அப்போது தந்தை பேச்சை கேட்கக்கூடிய மகனாக நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது. அவருடைய அவர் வந்து கொஞ்சம் வந்து ஆணாதிக்கம், அவருடைய குணங்கள் வழியாக நீங்கள் அதை கேட்டு நடந்தீங்கன்னா புரிட்டானிக்கல் பேரண்ட்ஸும்பாங்க, பேட்ரியார்க்கல் பேரண்ட்ஸும்பாங்க. கொஞ்சம் அவருடைய சிந்தனை அவருடைய மார்க்கத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் நடக்காது. இதே பையனோ பெண்ணோ அவருடைய கொஞ்சம் வந்து நீங்கள் இப்போ உங்கள் ஜாதகத்தில் சூரியன் இருக்குது, அப்போ அப்பாவுடைய கேரக்டருக்கு நீங்கள் ஒத்துதணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் வரும். அதுதான் விஷயம். அவர் சொல்படி நீங்கள் கேட்டு நடந்தீங்கன்னா இந்த சூரியன் எதுவும் பண்ணாது. நீங்கள் மேலும் மேலும் வளர்வீங்க வாழ்க்கையில். உங்களுக்கு அந்த சூரியனுடைய அந்த அனுகிரகம் கிடைக்கும். அந்த பிறவியுடைய பயனை பூர்த்தி பண்ணுவீங்க. இல்லை நான் அப்பாவை எதிர்த்து போவேன் அப்படின்னா கஷ்டம்தான். உங்கள் வாழ்க்கை ரொம்ப வந்து கேள்விக்குறியாக இருக்கும். அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டைகள் தீராது, கருத்து வேறுபாடுகள் வந்து கொண்டே இருக்கும். ஸோ இதுதான் காரகோ பவா நாஸ்தினா டூ மச் பிளமிஷ் அப்படின்னு சொல்ல சொல்லப்படுது ஆங்கிலத்தில். அப்படின்னா ஓவர் டோஸ், ஓவர் அக்கறை எடுத்துக்குவாங்க. உங்களை அவர்கள் வழியிலேயே வளர்க்கணும்னு நினைப்பாங்க. உங்களுக்கு அதில் கொஞ்சம் முரண்பாடான கருத்துக்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னா, எந்த பாவம் கெட்டிருக்கோ அந்த பாவத்தின் அவங்க பாணியிலே நீங்கள் போகணும். இப்போ மனைவி வராங்க, அவங்க வீட்டு சூழ்நிலைகள் அவங்க வ வளர்ந்த வ விதம்லாம் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ஆண் ஜாதகத்தில் ஏழில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனு, அவங்களுடைய வழிமுறைகள், அந்த சிந்தனைக்கு நீங்கள் கொஞ்சம் ஒத்துதணும், இல்லை அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும். இல்லாட்டி வாழ்க்கை டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஏழாம் பாவம் திருமண வாழ்க்கை, மனைவியால் உங்களுக்கு தொந்தரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். நாலில் சந்திரன் இருந்தால் அம்மாவுக்கு நீங்கள் அடங்கி போயிடணும். சூரியன் ஒன்பதில் இருந்தால் அடங்கி போயிடணும். இதுதான் இதுதான் பரிகாரம். இதை விட்டுட்டு கோயிலுக்கு போக, அங்கே போக, விளக்கு போடலாம் பண்ணிங்கன்னா ஒன்றுமே நடக்காது. நீங்கள் இந்த பிறவி இதுதான், இப்படி தான் இருக்கும். ஒன்பது மூன்றாம் பாவம் இளைய சகோதர பாவத்தில் செவ்வாய் சகோதர காரகன், காரக கிரகம் அங்கேயே இருக்குது அப்படின்னா காரகோ பவனாஸ்தி. இப்போ தம்பி இருக்கார், தங்கை இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களுக்கு பாசத்தை காமிங்க. அவங்களும் நிறைய எதிர்பார்ப்பாங்க, அதையெல்லாம் நீங்கள் பூர்த்தி பண்ணணும். இல்லைன்னா தான் பிரச்சனை வரும். சும்மா எதுக்குங்க ட்ரபிள் வருது? ம் தீதும் நன்றும் பிறதர வாரா நம்மளுடைய தமிழர் பண்பாடின்படி. அதனால் நாம் கரெக்டாக இருந்துக்கணும், நம்மளுடைய கடமைகளை செய். இங்கே நாம் என்ன எடுத்துக்கணும்னா, ஓகே நம்மளுக்கு பொறுப்பு அதிகமாக இருக்குது, ரெஸ்பான்சிபிளாக நம்ம இருக்கணும் அப்படின்னு அந்த மனோநிலைக்கு வந்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையுமே வராது யார் இடத்துலுமே. அப்போது இது வந்து சகோதரம், இளைய சகோதரம். மூத்த சகோதர பாவங்கிறது பதினொன்றாம் பாவம். இங்கே பதினொன்று லக்னத்துலேருந்து பதினொன்றில் யாருக்கெல்லாம் குரு இருக்கோ அது வந்து மூத்த சகோதரம். இது இளைய, இது மூத்த சகோதர பாவம். ஸோ பதினொன்றாம் பாவம் குரு இருக்குது அப்படின்னா மூத்த சகோதர சகோதரி கிட்ட நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அவர்கள் சொல் பேச்சு கேட்டு நடங்க. நிறைய பேர் வந்து எங்கள் அண்ணா அப்படி இருக்கா, நான் அப்படி இருக்க மாட்டேன். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நாம் அது ஓகே, மற்ற ஜாதகங்களுக்கு ஓகே. உங்கள் ஜாதகத்தில் பதினொன்றில் குரு இருக்குன்னா அண்ணன் சொல்கிற வழியில் அப்படியே பின்பற்றிட்டு போங்க. அண்ணனை குலதெய்வமாக நினச்சிங்க. நிறைய பேர் அப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க, நாமளே பார்க்குறோம். அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட சகோதரர் இருக்கக்கூடிய வீட்டிலெல்லாம் பாருங்கள், நிறைய பேர் அந்த கடைசி இது அண்ணன் சொல்லத்தான் தந்தை ஸ்தானத்தில் வச்சு கேட்பார். ஸோ அவன் வாழ்க்கையெல்லாம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் வந்து பெரிய டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஸோ இதுதாங்க மெயினான கிரகங்கள். இதுதான் இந்த காரக கிரகங்கள், சிக்னிஃபிகேட்டர், காரகத்துவம், கார கட்வா அப்படின்னு ஆங்கிலத்தில் போட்டு பாருங்கள், கூகுளில் வரும். கார கட்வா பிளானட்ஸ் அப்படின்னு போட்டு பாருங்கள். நேற்று வந்து நாடி ஜோதிட பேசிக் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதோடைய செகண்ட் பார்ட் இன்னும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இனி வரும் வீடியோவில் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், எப்படி அதில் பலன்கள், இந்த கோச்சார பலன்களை அதில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு. அப்புறம் இந்த அதில் தான் அந்த காரகத்துவம் சிக்னிஃபிகேஷன் இருக்கும். இது நார்மல் நா ஜோதிட முறையில் லக்னத்திலிருந்து இந்தந்த இடத்துல இந்த கிரகங்கள் இருந்தால் இந்த கார பவன் ஆஸ்தி ரூல் செல்லுபடியாகும். எட்டாம் பாவம் சனி ஆயுள் காரகன், எட்டுலேயே சனி இருந்தால் காரக பவன் ஆஸ்தி. இப்போ ஆயுளுக்கு குறை வருமா அப்படின்னு கேட்டால் நடைமுறையில் இது ஒன்றும் வந்து பெருசாக வேலை செய்யலைங்க. எட்டில் சனி இருந்தால் ஓகே தான், ஒன்றும் வந்து பெரிய ட்ரபிள். கூட வேறு ஏதாவது கிரகங்கள் இருந்து கெடுதல் தசா புத்தி நடந்து மாரக திசை அந்த மாதிரி ஏதாவது நடந்தால் தான் அந்த டக்குன்னு டிஸ்டர்ப் பண்ணும். மற்றபடி ஆயுள்லாம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அதுக்காக யாராவது வந்து எனக்கு எட்டில் சனி இருக்குது ஏதாவது ஆகிடுமோன்னு பயப்படாதீங்க, அது வீண் பயம். ஏன்னா மற்ற கிரக பார்வை இதில் வந்து ஜோதிடத்தில் எக்ஸப்ஷன் ரூல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வேறு கிரக பார்வைகள், சுப கிரக பார்வைகள், மெயினாக லக்னாதிபதி பார்வை. இப்போ இல்லை செவ்வாய் லக்னம், மேஷ லக்னம், லக்னாதிபதி செவ்வாய்னா செவ்வாய் பார்வை இந்த எட்டாம் இடத்து சனி கிடச்சதுன்னா ஒன்றும் பெரிய டிஸ்டர்பன்ஸ் பண்ணாது. சுப கிரகங்கள் குரு பார்வை இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா ஒன்றும் பண்ணாது. அது போக கிரக திருஷ்டி மா மாதிரி கிரக திருஷ்டினா பார்வை, அது மாதிரி ராசியும் ஒவ்வொரு ராசியும் பார்க்கும் இன்னொரு ராசியை. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்திலும் விதிவிலக்கு அப்படின்னாங்க. அந்த ராசி திருஷ்டி அதாவது பார்வையை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து இதுதாங்க இந்த காரக சிக்னிஃபிகேட்டர் பிளானட்டு. இப்போது நாம் இது வந்து பொதுவாக இது எல்லாத்துக்குமே தெரிந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்குமே சிக்னிஃபிகேட்டர் பிளானட் இருக்குது. உதாரணத்துக்கு லக்னத்துக்கு வந்து சூரியன், லக்னத்தில் சூரியன் இருந்தால் ஓவர் டோஸ். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு மேஷ லக்னத்தில் சூரியன் தான் உச்சமாகும். அப்போ ரொம்ப வந்து அந்த ஜாதகர் அத்தாரிட்டேட்டிவாக இருக்கக்கூடாது, எதையுமே இறுக பிடிக்கக்கூடாது. தன்னுடன் வேலை செய்பவர்களையோ யாரையுமே ஆதிக்க குணத்தோடு நீங்கள் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா உங்க கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ்டாக விடணும் எல்லாத்தையுமே. தொழில் பண்ணுறீங்க, தொழிலாளிகளே ரொம்ப இறுக பிடிக்கக்கூடாது. அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகிடும். தொழில் பண்ணுறதுக்கு நீங்கள் லாக்கி இல்லை. அப்போ லக்னத்தில் சூரியன் இருப்பது காரக கிரகம். லக்னத்துக்கு வந்து ஒன்றாம் பாவத்துக்கு சூரியன். அதே மாதிரி இரண்டாம் பாவத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு. தன தனத்துக்கு அதிபதி குரு தானே. அப்போ தன ஸ்தானத்தில் குரு இருந்தாலும் ரொம்ப வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுடைய ஃபைனான்சஸ் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். பணம் இருக்கேன்ட்டு ரொம்ப வந்து ஹெட்வைட் ஆகிடக்கூடாது. அது எல்லாமே உங்களுக்கு பணத்தால் நிறைய பேர்த்துக்கு பிரச்சனையாகும். அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்ப்பீங்க வாழ்க்கையில். அதாவது சிறு வயதில் இருப்பவர்கள் சில பேர்த்துக்கு வந்து முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஆனாலும் சில எக்ஸ்பீரியன்சஸ் வராது, நாம் சொல்கிறது புரியாமலும் இருக்கலாம். ஆனால் மேக்சிமம் எழுபது வயது ஆகும்போது தொண்ணூத்தெட்டு சதவீதம் மக்களுக்கு அந்த வாழ்க்கையின் யதார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும். அதனால தான் அவங்களுக்கு எல்லாமே பார்த்துருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, தம்பி நான் எல்லாமே பார்த்துட்டேங்க அப்படிம்பாங்க. அது காரணம் வந்து எல்லாமே அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ். மேபி சில பேர்த்துக்கு சிலது புரியாமல் இருக்கலாம். நிறைய பேர் அந்த கமெண்ட்ஸ் வந்து போடுவாங்க. அவங்க நிறைய பேர் வந்து பக்குவ நிலையை அடையலை, அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகே, இப்போ மூன்றாம் பாவம் நம்மளுக்கு தெரியும், சகோதர பாவத்துக்கு செவ்வாய், நான்காம் பாவத்துக்கு சந்திரன். அதே சமயம் புதனும் அங்கே வந்து காரக, ஏன்னா கல்வி. இப்போ நான்காம் இடம் தாய்ஸ்தான ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா சந்திரன், கல்விஸ்தான ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா புதன் காரக கிரகம். அப்போ நான்காம் இடத்தில் காரக கிரகம் அங்கேயே இருக்குது அப்படின்னா காரக பவனாஸ்தி. அப்போ மெத்த படித்துருவாங்க. இல்லை அந்த ஓவர் டோஸ் அதிக படித்தாலும் பிரச்சனை தான், நம்மளுக்கு தெரியும். மெத்த படித்தவர்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா அவங்க மட்டும்தான் எல்லாமே தெரியும், வாத்தியாருக்கே அவங்க சொல்லித்தரக்கூடிய நிலைமையில் இருப்பாங்க. இப்போ எங்கள் ஸ்கூல்லெல்லாம் ஒருத்தர் இருந்தார், ஒரு சக மாணவன், அவர் மேக்ஸில் புலி. வாத்தியாரே வந்து அவங்க எம்இ எம்எஸ்சி மேக்ஸ் இருந்தாலும் வந்து போர்டில் போய் இந்த சம்ம எழுது அப்படிம்பாங்க. இவர் போய் கடகடன்னு எழுதிட்டு வர்றார். சினிமா மாதிரி, இந்த சினிமாலெலாம் காமிப்பாங்களா அந்த மாதிரி மேத்தமெட்டிக்கல் ப்ராடிஜிஸு, இந்த சைல்டு ப்ராடிஜிம்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் இந்த மாதிரி நான்காம் இடத்தில் புதன் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இயற்கையாக அந்த அறிவுலாம் வரும். அதே மாதிரி அதனால பிரச்சனைகளும் வரும். அதுதான் இந்த காரகோ பவனாஸ்திங்கிறது. அப்போது அறிவை எந்த இடத்தில் பயன்படுத்துமோ அந்த இடத்தில் பயன்படுத்த வேண்டும். எல்லாத்துக்கிட்டையும் காமிச்சு பொறாமை ப பட்டவர்களிடம் காமித்தால் நம்மளுக்கு தான் உபத்திரவம் ஆகிடும். இப்போ ஐந்தாம் இடத்தில் குரு, இதுவும் மெயின். இந்த குழந்தைக்கு காரகனும் குரு. தனம் குழந்தைகளுக்கு, தந்தைக்கும் சில டைம் வந்து அது நான் கா சொல்கிறேன், ஒன்பதாம் இடத்துக்கும் குரு வரும் சில டைம், சூரியன் போக. இப்போ வந்து ஐந்தாம் இடம் குழந்தைகளுக்கு காரகன் இருக்குது அப்படின்னா, குரு இருக்கார் அப்படின்னா சில பேர்த்துக்கு ஐந்தில் குரு இருந்தாலே குழந்தை பாக்கியம் கிடைக்காது அப்படின்லாம் சில பேர் பயமுறுத்திட்டு இருக்காங்க. அது அப்படி கிடையாது, அது சும்மா ஒரு ரூல் தான், காரகோ பவன் ஆஸ்தி. அப்போ இல்லை குழந்தைகளால் உபத்திரவம், குழந்தைகள் வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ணுற மாதிரி அவங்க வளரும் காலத்தில் ரொம்ப இரிட்டேட் பண்ணுவாங்க. அதுதான் குரு வந்து குழந்தைகளுக்கு காரணம், சில்ட்ரன். இப்போ உங்க உங்களுடைய குழந்தைகள் வளர்ப்பதில் உங்களுக்கு சிரமம் ஏற்படும் ஜாதகருக்கு. உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் குரு இருக்குது அப்படின்னா நீங்கள் சிரமப்படுவீங்க, கொஞ்சம் கஷ்டப்பட்டு மெனக்கட்டு அவங்களையெல்லாம் வளர்த்தி ஆளாக்கணும். அதுதான் இந்த காரகோ பவ நாஸ்தி. அதுக்குன்னு குழந்தைகளே இல்லை அப்படின்னு கிடையாது, அர்த்தம் கிடையாது. நிறைய பேர் அப்படிலாம் சொல்கிறீங்க, ஏழில் சுக்கிரன் இருந்தால் கல்யாணமே ஆகாதுன்னா சொல்கிறீங்க. அந்த மாதிரி கிடையவே கிடையாது. ஏழில் சுக்கிரன் இருக்கிறவர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக ஆகும். இந்த திருமண பொருத்தத்தின் போது பெரிய டிஸ்டர்பன்ஸ் என்னென்னா, இந்த பெண் வீட்டாராகட்டும் மாப்பிள்ளை வீட்டார் ஏதோ ஒரு குறை கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு, சார் ஏழில் சுக்கிரன் இருக்கே என்னங்க சார் என்னங்க சாருங்க, ஒன்றும் ஆகாதுங்க, தைரியமாக கல்யாணம் பண்ணி வைங்க. இப்போ வந்து ஆறாம் பாவம் இந்த சத்ருஸ்தானத்தில் காரக கிரகங்கள் பார்த்திங்கன்னா சனி செவ்வாய். இப்போ யாருக்கெல்லாம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்தில் சனி செவ்வாய், பொது பலன் பார்த்திங்கன்னா சனி ஆறு மூன்று ஆறு பதினொன்று தான் நல்லது. ஆனால் ஆறாம் இடத்தில் சனி இருந்ததுன்னா அந்த வேலைக்குரிய பாவம், வேலைக்கு போவது, கடன் படுவது, இதெல்லாமே கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். நோய் நொடிகள் வருவது, செவ்வாய் இருந்தாலும் சத்ருக்களின் எதிரிகளின் தொல்லை இதெல்லாம் வரும். காரக கிரகம் அந்த இடத்துலையே இருக்குது அப்படின்னா எதிரிகள், மறைமுக எதிரிகள், வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ், எந்த வேலைக்கு எந்த கம்பெனி எத்தனை கம்பெனி மாறினாலும் உங்களுக்குன்னு ஒருத்தன் அங்கே ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் தரக்கு ஒரு ரெண்டு பேர் இருப்பானுங்க. மேனேஜராகவோ செவ்வாய் அதிகாரத்துவ வர்க்கம், இல்லை சனி சக ஊழியர்கள், உங்களுக்கு கீழே உள்ள ஊழியர்கள், சனி பகவான் நீச்சம். அப்போ வந்து அந்த அவங்கனாலே உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். நீங்கள் மேனேஜர் லெவலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, உங்களை மாட்டி விடுவாங்க, ஏதோ ஒன்று உங்களுக்கு குடைச்சல் தருவாங்க. நீங்கள் தொழிலாளியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. இதுதான் இந்த சனி செவ்வாய் நாடி ஜோதிட விதிப்படியும் சனி செவ்வாய்க்கான பலனே என்னென்னா, வேலை செய்யும் இடத்தில் சுமூகமான நிலை இருக்காது. You will not be comfort in your என்ன சொல்கிறது ஜாப் செய்யும் இடத்தில். அப்போது work place work place harassment, இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்லாம் நடக்குது இல்லைங்களா, அதெல்லாம் இந்த மாதிரியான அமைப்பில் தான் இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் இல்லை ஆறாம் இடம் கெட்டிருந்ததுன்னா இப்போ காரகோ பவன் ஆஸ்தி. இப்போ நாம் பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அந்த மாதிரியான இதுங்க நேரங்களை தவிர்த்து விட வேண்டும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுன்னா. ஸோ இது ஒரு அமைப்பு. அதே மாதிரி எதிரிகள், மறைமுக எதிரிகள் நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க, எனக்கு மருந்து வச்சுட்டாங்க, பில்லி சூன்யம் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த பயங்கள் வரும். இன்றைக்கெலாம் அதெல்லாம் பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லை, அதனால் பயப்படாதீங்க. ஸோ ஏழாம் பாவம் நாம் பார்த்துட்டோம், சுக்கிரன் மனைவி ஸ்தானம். எட்டாம் பாவம் இப்போ நோய் நொடிகளும் இந்த சனி செவ்வாய் மேபி வரலாம். இந்த எட்டாம் பாவம் பார்த்திங்கன்னா நாம் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு, சனி ஆயுள் காரகன். ஒன்பதாம் பாவம் பார்த்திங்கன்னா சூரியன், அது போக குருவும் அங்கே வருவார். குரு வந்து ஆட்சி உச்சமாயிருந்தால், எல்லா டைமும் கிடையாது, எல்லா லக்னத்துக்கும் அது பொருந்தாது. சிம்ம சாரி கடக லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு இருந்தால் ஆட்சி பலம். அதே மாதிரி இந்த தனுசுல தனுசு லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு. இந்த மாதிரி சில காம்பினேஷன் மட்டும்தான் வந்து வரும். ஐ மீன் தனுசு லக்னத்துக்கு வராது. இந்த விருச்சிக லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு உச்சமாவது. அப்போது அது மாதிரியான காம்பினேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ குருவும் சூரியனோட சேர்த்து குருவும் எடுத்துக்கணும். தர்ம பாவத்துக்கு அதிகமாக தர்மம் பண்ணுவாங்க, அதுதான் அந்த இது வந்து தந்தை ஸ்தானம்னு எடுத்தீங்கன்னா சூரியன் வரும். தர்ம பாவம் பத்தாம் பாவங்கிறது கர்ம பாவம், அந்த தர்ம குணம் அதிகமாயிடும். அதுதான் ஒன்பதில் குரு இருந்தால் ஓடி போனவங்க ஒன்பதில் குருன்னு சும்மா ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்படின்னா நிறைய சேரிட்டி கொடுப்பாங்க, வெளிநாடு போவாங்க, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இன்றைக்கி காலகட்டத்தில் அப்படி தான் எடுத்துக்கணும். அதுக்குன்னு வீட்டை விட்டு ஓடி போய் எங்கே பண்ண போகிறாங்க? ஓடி போனவங்கள இன்றைக்கி ஃபஸ்ட் கிளாஸாக பெரிய லெவலில் பொசிஷன்லாம் இருக்கிறாங்க. ஐ மீன் வீட்டை விட்டு சென்று வெகு தூரம் போய் முன்னேறியவர்கள் தான் அதிகமாக நம்ம பார்க்குறோம். ஸோ ஒன்பதில் குரு இருந்தாலும் பயப்பட வேண்டாம். அதுதான் இந்த வீடியோ. அதுதான் காரகோ பவ நாஸ்திக்கு பயப்பட வேண்டாம் மெயினாக. அதுக்கு தான் இந்த வீடியோவே நான் போடுறது. பத்தாம் பாவத்துக்கு வந்து நான்கு கிரகங்கள் சிக்னிஃபிகேட்டர் பிளானட்டு. ஏன்னா தொழில் ஸ்தானம் கர்ம பாவம் அல்லவா. அப்போ இங்கே வந்து ஒன்பதுக்கு குருன்னு சேர்த்தி போட்டுங்க. பத்தாம் பாவத்துக்கு சூரியன், சனி, மெயின் சனி. ரெண்டாவது இந்த குரு புதன். ஏன்னா குரு நிர்வாகத்திறமை, தனம், புதன் வந்து வியாபாரம், வர்த்தகம், வணிகம், சனி அந்த தொழிலை குறிப்பது, சூரியன் அந்த அத்தாரிட்டேட்டிவ் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிறாங்க இல்லையா, இந்த பொறுப்புள்ள அத்தாரிட்டேட்டிவ் அதிகார வர்க்கத்தினர் அப்படின்னு சொல்லலாம். அதிகார வர்க்கத்தினர் அல்ல, சாரி, அதிகார துறையில் இருப்பவர்கள், ஐஏஎஸ், கலெக்டர், பெரிய பெரிய போஸ்டில் கவர்னர், இந்த மாதிரி பிரசிடென்ட், ஏதோ ஒரு சின்ன லெவல் கிராம பஞ்சாயத்துலேருந்து பெரிய லெவல் வரைக்கும் ஜனாதிபதி வரைக்கும் அந்த சூரியன், அந்த இந்த நான்கு கிரகங்கள் சிக்னிஃபிகேட்டர் பிளானட். அப்போ இங்கே இருக்குது காரக கிரகங்கள் இங்கே இருந்துன்னா காரகோ பவனாஸ்தி, அவங்களுக்கு பதவி கிடைக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த அதாவது அந்த வேலை கிடைக்கும், ஆனால் அதுலேயே பதவி உயர்வு கிடைக்கும் போது டிஸ்டர்பன்ஸ் வரும். ஏன்னா அவங்க அதிகாரத்துவத்தை க அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவாங்க, ரொம்ப வந்து கராராக இருப்பாங்க. அப்போ அப்படி இருக்கக்கூடாது. அதுதான் இந்த காரகோ பவனாஸ்தி. இப்போ வியாபாரத்தில் ரொம்ப கொடிகட்டி பறப்பாங்க பயங்கரமாக, கொஞ்சம் வந்து ஃபேர் ட்ரேட் பண்ணாமல் கொஞ்சம் நிறையா சலுகைகள் கொடுப்பது, கவர்மெண்ட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமலாம் ட்ரேடிங் பண்ணுவாங்க. ட்ரேடிங்னா அந்த ட்ரேடிங் இல்லை, இந்த வியாபார வர்த்தக வர்த்தக வணிகம் அதில். அப்போ அதெல்லாம் கொஞ்சம் அவங்க ரிலாக்ஸ்டாக இருக்கணும். உலகத்தோடு ஒத்து வாழ்ந்துட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த நான்கு கிரகங்கள் இங்கே இருக்குது. குரு பத்தில் இருக்குன்னா மெத்த படித்தவர்கள், டாக்டரேட் அதிகமாக படிச்சிருப்பாங்க. இப்போ இந்த அதிகமாக படித்தவர்கள் டா டாக்டரின் பிஹெச்டி ஸ்காலர்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய அறிவை மற்றவர்களிடத்தில் நீங்கள் காமிக்காதீங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு அந்த உங்களுடைய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய வாய்ப்பு கம்மியாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே அறிவாளிகளாக இருக்க முடியாது. ஒன்று ரெண்டு பேர் தான் நீங்கள் பிஹெச்டி பண்ணுவீங்க. ஒரு அப்போ நீங்கள் அதில் ஒரு சப்ஜெக்ட் நாலேஜ் எல்லாருமே டீச்சர்ஸ் தான், ஆனால் சப்ஜெக்ட் நாலேஜ் உங்களுக்கு மட்டும் அதிகமாக இருக்கும். அப்போ அதிகமாக அந்த சப்ஜெக்ட் நாலேஜை நீங்கள் வெளிப்படுத்தாதீங்க.
பொறாமை குணத்து உள்ளவர்கள் அதிகமாக. இப்போ ஒரு விஷயம் எனக்கு தெரியல அப்படின்னா உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டா இயற்கை மனித இயல்பு பொறாமை வரும். அப்போ உங்க கூட பேச மாட்டாங்க, உங்களை நெக்லெக்ட் பண்ணுவாங்க. அதனால் வந்து அந்த இதையெல்லாம் தவிர்த்தரலாம். அதுதான் காரக பவனாஸ்தி. நீங்கள் அதிகமாக படிச்சிட்டீங்க, நீங்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா அவங்க கூட யாரும் பழக மாட்டாங்க, தனித்து தான் இருப்பீங்க. பொறாமை குணம் அதிகமாக உங்களை சுற்றி உள்ள நபர்களுக்கு வந்துவிடும். அப்போ நீங்கள் கொஞ்சம் முட்டாள் மாதிரி நடிச்சிங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாவே ஓ அப்படியா அப்படின்னு நீங்கள் நடி நடிச்சிட்டிங்கன்னா போதும், இந்த குரு ஒன்றும் பண்ணாது. சனி ஒர்க்கஹாலிக், ஓவர் ஒர்க், அந்த routine work nine to five ரொம்ப வந்து அந்த கம்பெனியவே இவங்க தான் உயர்த்துற மாதிரி வேலை செய்வாங்க. அப்படி செய்யாதீங்க. அதனாலையும் சில பேர்த்துக்கு உங்கள் சக ஊழியர்களுக்கு உங்கள் டீம்மேட்ஸுக்கு பிடிக்காது. அப்போது அதை தவிர்த்து விடவும். பத்தில் சனி இருக்குன்னா நீங்கள் நீங்கள் வேலை செய்வீங்க, அதை நீங்கள் யாருக்கும் வெளிப்படுத்த வேண்டாம். நான் வந்து பயங்கர வேலை கொடுத்தா அதை கண்ணும் கருத்துமாக செய்வேன், கருமமாய் கண்ணா இரு அப்படின்னு வெளிப்படுத்தாதீங்க. வெளிப்படுத்திங்கன்னா உங்களுக்கு எதிரிகள் உருவாயிருவாங்க, டிஸ்டர்பன்ஸ் ஆகிடும். சூரியன் அதே நான் சொல்லிட்டேன், இந்த அதிகாரத்துவ அந்த பொசிஷன் நல்ல பவர் பொசிஷனில் நல்ல சேர்மன், எம்டி, அப்புறம் ப்ரைவேட்டில் கவர்மெண்ட்டில் வந்து நல்ல அதிகார சுண்டுனா அப்படியே டக்குன்னு எல்லா விஷயங்களும் நடக்கக்கூடிய பொறுப்பில் உள்ளவர்கள் அதிகமாக நெஞ்சை நிமிர்த்தி நடப்பதை தவிர்க்கவும். அதிகமாக உங்களுடைய பவரை மிஸ்யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு மேலும் மேலும் உயர்வீங்க. ஸோ இதில் இதெல்லாம் என்ன குறிக்குது அப்படின்னா, சரண்டர் ஆகி அமைதியாக போய்க்குங்க. உங்களுக்கு கா ஜாதகத்தில் ஓவர் டோஸில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த ஓவர் டோஸை நீங்கள் அந்த ஓவர் டோஸை மீறி பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஆபத்து வரும், நாஸ்தி ஆகிடும். அதுதான் தமிழில் சூப்பர் வார்த்தை, நாஸ்தி ஆகிடும், அவ்வளோதான். அது அப்புறம் வந்து ஐயோ அம்மான்ட்டு நம்ம வீட்டில் உட்காந்துருக்கணும். ஸோ அதனால் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. பதினொன்றாம் பாவம் குரு, மூத்த சகோதரர் சொல்லியாச்சு. பன்னெண்டாம் பாவம் விரய பாவத்துக்கு சனி பகவான் தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பத்துக்கு வந்து சூரியன், சனி, குரு. குரு வந்து ப்ரிசெப்டார், அது ஆன்மீக குரு இல்லை வாத்தியார் எல்லாத்துக்குமே பொருந்தும் குரு ஸ்தானத்தில் இருப்பவர்களுக்கு. அதனால் வந்து பதினொன்று குரு, பன்னிரெண்டு சனி விரய பாவத்துக்கு தூக்கம் வராது. இந்த சனி வந்து காரகோ பவனாஸ்தி, இந்த இன்சானிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த தூக்கமின்மையால் வர துன்பப்படுவார்கள் நிறையா பேர். அவங்களுக்குலாம் பன்னெண்டில் சனி. அயன சனினா போகஸ்தானம். அதே மாதிரி ஹவுஸ் ஆஃப் செக்ஸ் அப்படிம்பாங்க, தாம்பத்திய உறவை குறிக்கக்கூடிய அமைப்பு அந்த சனி பகவான். அதனால் கொஞ்சம் வந்து நீங்கள் அதிலெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். ஸோ இதுதான் இதுதாங்க இந்த காரகோ பவனாஸ்திங்கிறது சிம்பிள். மேற்கொண்டு நீங்கள் இதெல்லாம் வந்து வேலை செய்யுதான் அப்படின்னு ஜோதிடம் ஒன்று சொல்லும் புக் புத்தகத்தில் நீங்கள் இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக ஒரு ஒரு ஜாதகத்தில் இதெல்லாம் வேலை செய்தாலும் உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் பாருங்கள், ஸ்டாட்டிஸ்டிக்கலாக பாருங்கள். நான் பார்த்தா தான் உங்களுக்கு சில விஷயங்கள் புரியும். நிறைய பேர் கேட்குறாங்க, பயந்துட்டு கேட்குறாங்கன்னா அவங்கள மேலும் பயமுறுத்தி எதுவும் சொல்லாதீங்க. நல்லாயிருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிவிடுங்க. ஸோ நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஜோதிட ஆர்வலர்களுக்கு நிறைய பேர் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஜோதிட ஆலோசனை பெற விரும்புகிறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்ம ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் இந்த ப்ரீமியம் எனேபிள் பண்ணியிருக்கேன். கூடிய சீக்கிரம் அதில் கடந்த ஒரு மாதமாக எந்த வீடியோஸும் என்னால் போட முடியல, மன்னிக்கவும். நான் இனி போடுறேன். அந்த எத்தனை குழந்தைகள் அதெல்லாம் எப்படி பார்க்குறது, ஜெகநாதா ஹோரா சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி அந்த வீடியோலாம் நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். ப்ரீமியம் மெம்பர்ஸ்க்கு மட்டும் மாத சந்தா மாதிரி அதில் நீங்கள் பே பண்ண வேண்டியது வரும் யூடியூப்லேயே நீங்களே. ஸோ டைரெக்டாக யாருக்கும் நான் கிளாஸ் எடுக்கிறது இல்லை, என்னோடய வீடியோஸ் பார்த்தாவே போதும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி நன்றி நன்றிங்க.